ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆடி கிருத்திகை ஒரு குட்டி விளாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்காக பூஜை சாமான்லாம் எடுத்து விளக்கியாச்சு. விளக்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி பொட்டுமே வச்சாச்சு. சாமி பாத்திரம், விளக்கு, செம்பு எல்லாத்துக்குமே இந்த தட்டில் சாமியும் அப்படியே இருக்குது. பூஜை பண்ணுறதுக்காக அபிஷேகம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி என்னென்ன எடுத்திருக்கோன்னா குங்குமம், மஞ்சள், பால், திருநீர், தேன், இதை அஞ்சை வச்சு தான் நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. சாமிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சாச்சு. எல்லாத்துக்குமே பொட்டு வச்சதெல்லாம் எடுத்து மேலே வச்சாச்சு. இப்போ சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ் மஞ்சள் வந்து கலக்கி வச்சுருந்தேன், அது ஊற்றி பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு ஆராத்தி காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அந்த பூவை எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம என்ன அபிஷேகம் பண்ண போகிறோன்னா குங்குமம் கலக்கி வச்சுருந்த குங்குமத்தையும் சாமிக்கு ஊற்றிக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் பொட்டு பூ வச்சு மறுபடியும் ஆராத்தி காமிக்கணும் சாமிக்கு. நான் இப்படி தான் காமிப்பேன். ஒரு ஒவ்வொரு சிலர் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். மறுபடியும் சாமிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா இது தேன் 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 ஊற்றி தான் அபிஷேகம் பண்ணுறோம் மூணாவதாக. ஆடி மாதம் வர கிருத்திகை ரொம்ப நல்லது முருகனுக்கு. அதனால் நான் வீட்டில் இருந்தனாலையுமே அபிஷேகமும் பண்ணினேன். மறுபடியும் பொட்டு வச்சாச்சு. இப்போ பூ வச்சு ஆராத்தி எடுத்துடலாம். அது கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகும். நான் நிறைய வீடியோஸ் எதுவும் கடை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருந்தேன். மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். பூவெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இது விபூதி, திருநீருன்னு சொல்லுவாங்க விபூதி, அதை வச்சு தான் நாலாவது அபிஷேகம் பண்ணியிருக்கோம் சாமிக்கு. பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் வச்சு ஆராத்தி எடுத்துடலாம் சாமிக்கு. இதில் பார்த்திங்கன்னா நான் சாமிக்கு பூ வைக்க மறந்துட்டேன். மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பால் பால் அதில் தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன் முருகனுக்கு. மொத்தம் அஞ்சு தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு இன்றைக்கி.
ரொம்ப சூப்பராக அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. இப்போது மறுபடியும் சாமியை இப்போ சாமி கும்பிட்றதுக்கு சாமியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாமியெல்லாம் தொடச்சிட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. அந்த தட்டுலையுமே கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு இப்போ விளக்குக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்கேன் சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ விளக்கெல்லாம் பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து ஊதுபத்தி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, சூடம் இதுதான் காமிக்க போகிறோம். சாம்பிராணி வீட்டில் எதுவும் இல்லை, அதனால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இப்போ ஊதுபத்தி எடுத்து பற்ற வச்சு காமிக்கலாம் சாமிக்கு. எல்லார் வீட்லேயும் கும்பிட்ற மாதிரி தான் நானும் கும்பிடுவேன். அது வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு காமிக்கிறேன், அவ்வளோதான். சாமி கும்பிடும்போது எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டிக்குவோம். வேறு ஏதாவது அவங்கவுங்களுக்கு இருந்தால் அவங்கவுங்க மனசில் நினச்சி சாமி கும்பிட்டுக்குவோம், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூடம், சூடத்தை ஏற்றி நல்லா சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டுடலாம். இடையில எதுவும் நான் பேசியிருக்க மாட்டேன். நல்லா சாமியும் கும்பிட்டு முடித்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருந்து காமிக்க போகிறேன் என்னென்ன வச்சுருந்தேன், எப்படி வச்சுருந்தேன்ட்டு. பார்த்திங்கன்னா எப்படி தான் அந்த தட்டில் பூவெல்லாம் போட்டிருந்தேன். இது ரவை பாயாசம், இது இந்த பக்கத்து உள்ள விளக்கு, இதெல்லாம் இருந்துச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம், லாங் வீடியோவில்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.